Hi friends, welcome to Tamil God. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு பழமையான முருகன் கோயில் பற்றி பார்க்க போகிறோம். இந்த கோயில் பேர் கேட்டிங்கன்னா ஸ்ரீ பழனியாண்டவர் முருகன் கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டம் காவேரிப்பட்டி கிராமம் பற்றாம்பாளையம்ங்கிற குக்கிராமத்தில் இருக்குது. இந்த கோயிலோடைய சிறப்பம்சம் கேட்டிங்கன்னா, முருகனுடைய அறுபடை வீடுகள் மாதிரியே வெளியிலிருந்து கருவறை வரைக்கும் 6 நிலவுகள் கொண்டது இந்த கோயில். மற்றொரு சிறப்பம்சம் கேட்டிங்கன்னா, இந்த கோவிலில் வந்து வெள்ளி திங்கள் வாரந்தோறும் இரு தினமும் திருநீர் போடப்படுகிறது. இந்த திருநீர் எதற்காக போடப்படுகிறதுனா, தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கு போடப்படுகிறது. உதாரணம் தேம்பல், வண்டுக்கடி, இது போன்ற விஷக்கடி போன்ற நோய்களுக்கு திருநீர் போடப்படுகிறது. இந்த திருநீரை தேம்பல் உள்ள இடத்திலும் வண்டுகடி உள்ள இடத்திலும் பூசிக்கொண்டு வர பூரண குணமடை செய்கிறது. இன்னொரு சிறப்பம்சம் கேட்டிங்கன்னா, இந்த கோயிலோட திருநீரை வந்து இடையில எப்பவும் வீட்டுக்கு எடுத்து செல்லக்கூடாதுன்னு சொல்லப்படுது. இந்த திருநீர் எப்போ வீட்டுக்கு எடுத்து செல்லலாம் பார்த்தீங்கன்னா, தைப்பூசத்தப்ப பெரிய பூஜை அன்னைக்கு மட்டும் அந்த ஒரு தினம் மட்டும் இந்த கோயில் திருநீரை வந்து வீட்டுக்கு எடுத்து செல்லலாம்னு சொல்லப்படுது. இந்த கோயில் murugan வந்து மிகவும் சக்தி வாய்ந்த முருகனாக கூறப்படுது. இந்த திருநீர் போடுவதன் மூலம் அந்த தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் ஒரு சில வாரங்களிலே குணமாகக்கூடிய அந்த சிம்டம்ஸ் வந்து தெரியுதுன்னு சொல்கிறாங்க. கோவிலில் உள்ள முருகனை முழு மனதோடு நம்பி தொடர்ந்து ஒரு சில வாரங்கள் இந்த திருநீர் போடுவதன் மூலம் இந்த தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், அந்த விஷக்கடி போன்ற வியாதிகள் வந்து பூரண குணமாகிறது என்று சொல்லப்படுகிறது. அனைவரும் வருக, murugan அருள் பெறுக. வணக்கம்.
ரஹண பவச்ச ர ர ர ர ர ர ரிஹண பவச்ச ரி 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 விண பவ சரவண வீரா நமோ நம நிபவ சரஹண நிர நிர நிரன ரஹண பவச்ச ர ர ர ர ர ர ர ரிஹண பவச்ச ரி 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 விண பவ சரவண வீரா நமோ நம நிபவ சரஹண நிர நிர நிரன வசரஹணப வருக வருக அசுரர் குடி கெடுத்த ஐயா வருக என்னை ஆளும் இளையோன் கையில் 12 ஆயுதம் பாசாங்குஷமும் பரந்த விழிகள் 12 விரைந்தென்னை காக்க வேலோன் வருக ஐயும் கிரியும் அடைவுடன் ஷௌவும் உய்யொளி ஷௌவும் உயிரையும் கிளியும் கிளியும் ஷௌவும் கிளரொளியையும் நிலை பெற்று என் முன் நித்தமும் ஒளிரும் ஷண்முகன் தீயும் தனியொளி யௌவும் குண்டலியாம் சிவகுகந்தினம் வருக.